ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ பார்க்க போகிற விஷயம் என்ன சொன்னால், பிறப்பு சான்றிதழ் வந்துட்டு நாங்கள் எப்படி ஒரிஜினல் காப்பி ஒன்று எடுக்கிறோன்னு சொல்லி, தொலைஞ்சி போனாலோ இல்லை எங்களுக்கு தேவைப்படும் பொழுது பிரதேச செயலகத்தினூடாக எப்படி நாங்கள் அந்த பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்கிற விஷயத்தை நான் இப்போ காட்ட போகிறேன். இந்தியாவில் இருக்கிற வந்துட்டு ஒரு பிறப்பு சான்றிதழ் தான் இது. வந்து உங்களுக்கு நான் ஒரு டெமோ காட்டுறதுக்காக இதை எடுத்திருக்கேன். என்னுடைய தான் இது. இதை வச்சுக்கொண்டு எப்படி நாங்கள் புதுசாக உண்டு இது வந்துட்டு ஒரிஜினலாக இருக்கலாம் உங்கள்கிட்ட, இல்லை அது ஒரு காப்பியாக இருக்கலாம். உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதிகள் தேவைப்படலாம். அதன் போது நாங்கள் இப்படி அதை பிரதேச செயலகத்தினூடாக பெற்றுக்கொள்கிறோம் சொல்லி. ஏன்னா இப்போதைக்கு பிரதேச செயலகம் மற்றும் ஆன்லைன் ஊடாக பெற்றுக்கொள்ளலாம். பிரதேச செயலகத்தின் ஊடாக பெற்றுக்கொள்வதை நாங்கள் காலையில் மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டி போனால் நைன் தேர்ட்டி டென்னுக்கெல்லாம் நாங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ வாங்க அதை நம்ம இப்போ பார்க்கலாம் அப்படி நம்ம பெற்றுக்கொள்கிறோன்னு சொல்லி. முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால், DS office, அதாவது பிரதேச செயலகத்துக்கு நாங்கள் போன உடனே முன்னுக்கு வந்துட்டு இருப்பாங்க, அந்த ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க முன்னுக்கு. அவங்ககிட்ட நாங்கள் பிறப்பு சான்றிதழ் பெறுவோம்னு பிரதிகள் எடுக்கணும்னு சொல்லி சொன்னோம்னு சொன்னால் அவங்க இப்படியான ஒரு ஃபார்ம்ஸை தருவாங்க எங்கள்கிட்ட. அதில் காட்டப்பட்டிருக்கு பாருங்க, பிறப்பு சான்றிதழ் அல்லது பதிவேடுகள் தேடும் விண்ணப்பம்ன்றது இதை பாருங்கள். இந்த ஃபார்ம்ஸ் தான் நமக்கு கிடைக்குமாக போகணும். இந்த ஃபார்ம்ஸை நாங்கள் ஃபில் பண்ணி தான் நிரப்பி தான் நாங்கள் இப்போ அதை பெற்றுக்கொள்ளணும். அது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதலாவது அந்த ஃபார்ம்ஸை நாங்கள் எடுத்துடணும். அதில் இருக்கிற முதல் விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இதில் விண்ணப்பம் இயக்க அதிகம்னு சொல்லியிருக்கு. இது நம்ம எங்களுக்கு இல்லை, அங்கே இருக்கிற அலுவலக உத்தியோகத்தர் தான் இது. அவங்க தான் நிரப்புவாங்க. இதில் நமக்கு வந்து சம்மந்தமே இல்லை. இதை நீங்கள் தச்சு தவை கூடி நிரப்பிக்கொள்ளலாம். இங்கே அப்படி கீழே வந்தீங்க சொன்னால் முதலாவது விஷயம் கேட்டிருப்பாங்க. முதலாவது நம்பர் வந்துட்டு விண்ணப்பதாரர் பெயர் முகவரி. அதாவது வந்து இது என்னன்னு சொன்னால், அதாவது நீங்கள் தானே இப்போ போகிறீங்க, அது உங்களோட பிறப்பு சான்றிதழாக இருக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது அண்ணன் அப்பா அம்மா யார் வேணா இருக்கலாம். இப்போ நீங்கள் தானே போகிறீங்க, அவங்க சார்பாக நீங்கள் போகக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும், இதில் உங்களுடைய உங்களுடைய பெயர் மற்றும் முகவரியை வந்துட்டு இதில் வந்து ஃபில் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு உங்களோட பெயர் அண்ட் முகவரியை வந்துட்டு ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது விஷயம் இது ஏன்னு சொன்னால், அதை சொல்கிறேன் ஏன்னு சொல்லி அதை நீங்கள் இப்போ வீடியோ அந்த கடைசியில் நான் அந்த விஷயத்தை சொல்லுவேன், எதுக்காக உங்களோட பேர் முகவரி இதில் வந்துட்டு கேட்குறாங்கன்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் வந்துட்டு எவர் சார்பாக விண்ணப்பத்தை எவர் சார்பாக பிறப்பு விண்ணப்பம் பெறப்படுகிறதோ அவரது பெயர். அதாவது வந்துட்டு நீங்கள் யாருக்கு எடுக்க போகிறீங்க, உங்கள் அக்காக்கா அண்ணாக்கா தம்பிக்கா யாருக்கு, அப்போ அவரோட பேரை வந்து கொஞ்சம் அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய இந்த பிறப்பு சான்றிதழ் இருக்குன்னு சொன்னால் இதில் வந்துட்டு அவரோட பேர் வந்துட்டு ரெண்டாவது இலக்கத்தில் தான் குறிக்கப்பட்டிருக்கும். அந்த பேர் அப்படியே பார்த்து எழு எழுதுங்க.
விண்ணப்பதாரர் பேர் வந்து இந்த இந்த குளத்துக்குள்ளே எழுதுங்க, இந்த பாக்ஸுக்குள்ளே. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை ஆனா பெண்ணான்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்துட்டு ஆனா பெண்ணான்ற விஷயத்தை இதில் நீங்கள் எழுதுங்க. அடுத்து வந்து அந்த பிரதிகள் வந்து உங்களுக்கு எத்தனை பிரதி தேவை, ஒன்று தேவைப்படுதா அல்ல ரெண்டா அல்ல மூன்று நான்கான்றதை வந்து இலக்கத்தில் வந்து நீங்கள் எழுதணும். அஞ்சுன்னு சொன்னால் அஞ்சு, ரெண்டுன்னா ரெண்டு, மூன்றுன்னா மூன்றுன்னு சொல்லி இதில் நீங்கள் எழுதி கொள்ளுங்க. ரெண்டுன்னா ரெண்டு, மூன்றுன்னா மூன்று, நாலு நாலுன்னு சொல்லி இந்த பாக்ஸில் நீங்கள் அடையாளம் விட்டு கொள்ளுங்க நீங்கள். அடுத்த விஷயம் நம்ம பார்க்க போனோம்னு சொன்னால் மூன்றாவது பிறந்த திகதி. பிறந்த திகதி வந்துட்டு உங்களோட வசதிகள் இருக்கும், மேலே வந்து போட்டிருப்பாங்க பிறந்த திகதி இடம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த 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 குளத்துக்குலாம் போட்டிருப்பாங்க பிறந்த திகதியும் டேட்ஸ் அண்ட் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதை அப்படியே வாசித்து இதில் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிகழ்விடம், அதாவது வைத்தியசாலையில் பிறந்தவரா, வீட்டில் பிறந்தவரா, அல்லது தெரு, நகரங்கள், கிராமத்தில் எந்த இடத்துலன்றதை வந்துட்டு இதில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு இடத்த நீங்கள் வைத்தியசாலைன்னா வைத்தியசாலை, வீட்டிலண்டா வீட்டில், எங்கே பிறந்தாங்களோ அந்த லொக்கேஷனை வந்து எழுதி எழுதி விட்டீங்கன்னா சரி. அடுத்த விஷயம் பார்த்தோம்னா பதிவாளர் பிரிவு, எந்த பதிவாளர் பிரிவுக்கு உட்பட்டதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் நீ பார்த்தீங்கன்னா அந்த பிரிவுன்ற பாருங்க, மேலே இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்துல இருக்கு. இதை ஒரு மென்ஷன் பண்ணிங்கன்னா சரி. இடத்த பதிவாளர் பிரிவில் வந்துட்டு அந்த விஷயத்தை நீங்கள் இதில் எழுதி விட்டீங்கன்னா சரி. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவாளர் பிரிவுக்கு அடுத்தது வந்துட்டு வருமான மாவட்டம். வருமான மாவட்டம் அதே தான், டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைட்டில் இருக்குது, இந்த இருக்கு பாருங்க, என்ன டிஸ்ட்ரிக்ட்ன்றது இருப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டை வந்துட்டு இந்த குளத்துக்கு வந்து இன்புட் பண்ணிங்கன்னா அந்த விஷயம் அதில் முடியுது, அது ஓகே. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பதிவு இலக்கமும் பதிவு திகதியும் கேட்குறாங்க. பதிவு இலக்கமும் பதிவு திகதியும். பதிவு இலக்கம் வந்துட்டு பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் விவசாயிகளை வந்துட்டு பிறப்பு சான்றிதழில் வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருப்பாங்க எப்பன்னு சொல்லி அதில் வந்துட்டு என்ன இலக்கம் இருக்கோ அந்த இலக்கத்தை வந்துட்டு நீங்கள் பதிவு இலக்கத்தில் வந்துட்டு இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா சரி. பதிவு திகதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவு திகதி வந்துட்டு எப்படின்னு சொன்னால் உங்களோட பிறப்பு சான்றிதழ் இருக்குது தானே, பிறப்பு சான்றிதழ் பின்பக்கம் இருக்குமா அப்படின்னு சொன்னால் இதில் பாருங்க சாம்பிள் காட்டுறேன். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பதிவு செய்யும் திகதி பதினோராவது பதி பதினோராவது இருக்கும். இந்த சான்று வந்து இப்போ பதிவு செய்யப்படுதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு புரட்டாதி மாதம் ரெண்டாம் தேதி அந்த அந்த டேட் அண்ட் திகதி அந்த திகதியும் ஆண்டையும் நீங்கள் அதுக்குள்ளே இன்புட் பண்ணிங்கன்னா சரி. அந்த விஷயத்தை வந்துட்டு இதுக்குள்ளே இன்புட் பண்ணி விட்டீங்கன்னா சரி. தேடுதல் தேவைப்படும் காலம், இந்த விஷயத்தை விட்டுருங்க, இது உங்களுக்கு தேவைப்படாது. இதை நான் ஏன்னு சொல்லி த சொல்கிறேன், இந்த விஷயத்தை நான் கடைசியாக சொல்கிறேன். தகப்பனாரே முழு பேர், தகப்பனாரே முழு பேர்னு சொல்கிறக்குள்ள உங்களை அப்பாவுடைய அப்பாவோட பேரோட சேர்ந்த மாதிரி இருக்கணும். பிறப்பு சான்றிதழ் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு பேருன்னு சொல்லி இந்த ஒருத்தருக்கு அப்பாட இது ஃபுல்லாக தகப்பனுக்குரியது. தகப்ப தகப்பனுக்குரிய விஷயம் வந்து இந்த இதில் தான் இருக்குது. இதில் வந்துட்டு அப்பா முழு பேர் அந்த விஷயத்தை இதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாயாரே முழு பெயர். தாயார் முழு பேர் வந்துட்டு உங்களுடைய அப்பாட உங்கள் அம்மாவோட அப்பாவோட பேரோட சேர்ந்த மாதிரி வரும். அந்த விஷயம் இவ்விடத்த இருக்குது. இந்த விஷயத்தை பார்த்து அப்படியே அதில் எழுதி கொள்ளுங்க. மற்ற விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு கட்டணமாக வந்து எவ்வளோண்டா நூறுரூவா எடுக்கிறாங்க. இந்த நூறுரூவா எதுக்குன்னு சொன்னால் நீங்கள் அந்த மேலே இந்த நூறுரூவா எதுக்குன்னு சொன்னால் நான் சொன்னேன் ஸ்டார்ட்டில் வந்து உங்களோட பேரை முகவரியும் குறிப்பிடணும்னு சொல்லியிருந்தார். விண்ணப்பதாரி பேர் முகவரின்னு சொல்லி இந்த அட்ரஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் உங்க அனுப்புறது. சம்டைம் நீங்கள் டைமுக்கு வந்து எடுக்கணும்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு வந்து போஸ்ட்டில் வந்து அதுக்காக தான் அந்த விடயத்துக்காக தான் நூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்த விஷயம் என்ன சொன்னால் இதில் தேடுதல் அப்படின்னு காலம், அதாவது எங்களுக்கு வந்துட்டு பிறப்பு சான்றிதழ் இல்லை, நம்பர் தெரியாது, அப்பாட பேர் பண்ணாலும் தெரியும், அம்மாவோட பேர் தெரியும், அவருக்குரிய பேர் தெரியும், மற்றபடி எங்கே பிறந்தவன் தெரியாது, எந்த இலக்கம் தெரியாது, எந்த வருடம் ஒன்றோடு தெரியாது, பழைய ஆட்களுக்கு தெரியாது. அப்போ அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த குழம்பு வச்சிருக்காங்க. அப்போ எத்தனை வருஷத்துக்குரிய நீங்கள் தேடணும், ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, மூன்று வருஷமா, எந்தெந்த ஆண்டு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலுன்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால், மென்ஷன் பண்ணி சொன்னால் அவ்வளோ இயர்ஸ் இருக்கும் வந்துட்டு அவங்க தேடி அவங்க எடுத்து தருவாங்க மேக்ஸிமம். அதுக்காகத்தான் இந்த சார்ஜ். ரெண்டு வருஷம் சொன்னால் இருநூறுவா, அதை மூன்று வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் கூடக்கூட அதுக்குரிய சார்ஜ் வந்து கூடும். அதுக்காகத்தான் இந்த குழம்பு வச்சுருக்காங்க. மற்றபடி இதில் வந்துட்டு பெரிய அளவு நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை, எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். என்ன அந்த பிரதேச செயலகத்துக்கு நாங்கள் சென்றோன்னே இந்த ஃபார்ம் தந்தோம், டக்குன்னு நாங்கள் ஒரு டென்ஷன் ஆகி நாங்கள் நாங்கள் இது இப்படி நிரப்புறோன்னு தெரியாமல் கொஞ்சம் முழிச்சு கொண்டு நிற்போம். அதான். மற்றபடி இதில் ஒன்றுமே பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொன்னால் கட்டாயம் அதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தாங்க எனக்கு. இதை இதை விட உங்களுக்கு வேறு வீடியோஸ் தேவைப்படுமாண்டா, இது சம்மந்தமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டாம், வேறு இது சம்மந்தமாக அந்த இதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ சம்மந்தமாக நான் உங்களுக்கு வீடியோ போடக்கூடியதாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.